ஃபஸ்ட்டு கேள்வி, இதுதான் ஒரே எமர்ஜென்சியா? ஃபிஃப்டி இயர்ஸ் எமர்ஜென்சினா இப்போ நம்ம நாட்டிலே இது வரைக்கும் ஒரு தடவை எமர்ஜென்சி போட்டிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, மூணு தடவை எமர்ஜென்சி போட்டிருக்காங்க. ஒன் ஆஃப் the most க்ரூயலான ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபோர்ஸ்டு ஸ்டெரிலைசேஷன் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு குழந்தைக்கு மேலே மூணு குழந்தைக்கு மேலே இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஃபோர்ஸாக ஸ்டெரிலைசேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ பேருக்கு பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு ஃபோர்ஸ்டு ஸ்டெரிலைசேஷன் இந்த எமர்ஜென்சி பீரியடில் பண்ணியிருக்காங்க. ஒரு கோடி பேர். எவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணாங்க கேட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரி, ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அவ்வளோ ஜெயிலில் அவ்வளோ கெப்பாசிட்டி இருந்ததா போல நம்ம நாட்டில்னு கேட்டால் ஆயிரத்தி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் தான் வந்து அப்போது நம்ம நாட்டோடைய ஜெயில் கெப்பாசிட்டியே ஆகும். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரெண்டரை லட்சம் பேர் அரெஸ்ட் பண்ண ரெண்டே கால் லட்சம் பேர் அரெஸ்ட் பண்ணதே ஒரு மிகப்பெரிய கொடுமை. அதில் நாற்பதாயிரம் பேர் இடமே இல்லாமல் நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அது இன்னும் கொடுமை. எந்த ஒரு பார்ட்டி அவரை வந்து எந்த காரணமுமே இல்லாமல் எந்த ஒரு நியாய தர்மமே ஃபாலோ பண்ணாமல் அரெஸ்ட் பண்ணிச்சோ அந்த பார்ட்டியை வந்து அலையன்ஸ் வச்சுக்கிறாங்க. இது எப்படி சாத்தியமாக இருக்க முடியும்? இந்திரா காந்தி அவர்கள் கவர்மெண்ட் மிஷினரியை தப்பாக பயன்படுத்தி தான் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் நடத்தியிருக்கிறாங்க. அதனால் அவங்கள டிஸ்குவாலிஃபை ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்ட நாள். அதை வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் எமர்ஜென்சின்னு இன்றைக்கி நினைவு கூர்றாங்க. ஸோ அது வந்து நம்ம வரலாறில் ஒரு பிளாக் டே ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட twenty first March nineteen seventy seven வரைக்கும் அந்த எமர்ஜென்சி வந்து கடைபிடிக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு எதுக்கு அந்த எமர்ஜென்சி வந்தது? ஏன்னா அவங்க தான் ரூலில் இருந்தாங்க, காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்தது, எல்லா ஸ்டேட்லேயும் அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட சுதந்திரத்துலேருந்து கன்னியஸும் காங்கிரஸ் தான் சென்ட்ரல் ரூலில் இருந்துச்சு. அப்புறம் எமர்ஜென்சி கொண்டு வரதுக்கான தேவை என்ன இருக்குது? அப்படி எமர்ஜென்சி கொண்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? அந்த ரெண்டு வருஷம் என்ன சம்பவம் நடந்தது? அது வந்து ஷா கமிஷன் ஒரு மிகப்பெரிய மூணு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபைனல் ரிப்போர்ட் வரைக்கும் எல்லாத்தையும் தீவிரமாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன தான் நடந்தது அந்த ரெண்டு வருஷத்தில், எப்படி அந்த எமர்ஜென்சி முடிவுக்கு வந்துச்சு, அதுக்கப்புறமா நம்ம கான்ஸ்டியூஷன் என்னென்னலாம் மாற்றங்கள் கொண்டு வந்தோம், இப்போ அதை ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் எமர்ஜென்சின்னு நினைவுபடுத்துறதுனால என்ன அதில் சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது, அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ புது சேனல், பழைய சேனலில் வந்து சஸ்பெண்ட் ஆகி நான் புது சேனல் ஆரம்பிச்சுக்கோங்க. அதனால் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ முதல் கேள்வி நம்மளுக்கு எல்லாத்துக்கும் என்ன வருதுன்னு சொன்னால், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடினா பாதி பேர், மீன் அஃப்கோர்ஸ் நாங்கள்லாம் வந்து பிறக்கவே இல்லை. ஸோ வரலாறு படித்து பார்க்கும்போது என்ன எதனால் வந்து எமர்ஜென்சி கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னால், க்ரோனலாஜிக்கலாக நான் வரேன். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் நான் வரேன். ஃபஸ்ட்டு கேள்வி, இதுதான் ஒரே எமர்ஜென்சியா? ஃபிஃப்டி இயர்ஸ் எமர்ஜென்சினா இப்போ நம்ம நாட்டிலே இது வரைக்கும் ஒரு தடவை எமர்ஜென்சி போட்டிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, மூணு தடவை எமர்ஜென்சி போட்டிருக்காங்க. நம்ம சொல்கிறது நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல கொண்டு வரப்பட்ட எமர்ஜென்சிங்கிறது தேர்ட் எமர்ஜென்சி. அப்போ இதுக்கு முன்னாடி எப்போன்னு கேட்டிங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் ஒரு எமர்ஜென்சி இருந்திருக்கு, நைன்டீன் செவன்ட்டி ஒனில் ஒரு எமர்ஜென்சி, இப்போ நான் சொல்கிறது nineteen seventy five third emergency. அப்போ இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை பண்ணியிருக்காங்களா? அப்போ அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணோம்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூனா இன்னொரு பதிமூணு வருஷம். So sixty three years of emergency சொல்லலாம்லன்னு பார்த்தோம்னா, நம்ம கான்ஸ்டியூஷனில் வந்து ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி டூவில் என்ன சொல்கிறாங்கன்னா, மூணு ரீசன்ஸ்னால நீங்கள் எமர்ஜென்சியை வந்து இன்வோக் பண்ணலாம். அந்த மூணு ரீசன்ஸ் என்னென்னு கேட்டோம்னா, ஒன்று வந்து வார், இன்னொன்று வந்து எக்ஸ்டர்னல் அக்ரெஷன், மூணாவது வந்து இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ். இந்த மூணு காரணங்கள்னால எமர்ஜென்சி கொண்டு வரலாங்கிறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த ரெண்டு காரணங்களும் என்னென்னு, நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் வந்து சைனா கூட போர் நடக்கும்போது எமர்ஜென்சி கொண்டு வந்துருக்காங்க. அப்புறம் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் பாகிஸ்தானோட போர் நடக்கும்போது எமர்ஜென்சி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது ரெண்டுமே ஒரு போர் காரணங்கள்னாலன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல கொண்டு வந்தது ஒரு பீஸ் டைமில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது எல்லாம் நார்மலாக சமநிலையாக அமைதியாக இருந்த ஒரு காலகட்டத்தில் எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. அப்போ என்ன காரணம் சொல்லி கொண்டு வந்தாங்கன்னா, இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிற ஒரு பேரில் அந்த எமர்ஜென்சி வந்து கொண்டு வந்துட்டாங்க. சரி, இப்போ நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. ஏன்னா அந்த இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிற ரீசன் வந்து என்ன பண்ணிட்டோம்னா நம்ம வந்து அமெண்ட் பண்ணிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இந்த செவன்ட்டி செவனில் எமர்ஜென்சிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் செவன்ட்டி எயிட்டில் ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிற ரீசனை எடுத்துட்டு நம்ம வந்து ஆர்ம்டு ரெபல்லியன் அப்படின்னு நம்ம கொண்டு வந்துட்டோம். அப்போ இப்போ எமர்ஜென்சி கொண்டு வரணும்னு சொன்னால் என்ன காரணங்களால் கொண்டு வர முடியும்னா, எக்ஸ்டர்னல் அக்ரெஷனோ இல்லை வாரோ இல்லாட்டி ஆர்ம்டு ரெபல்லியன், உள்ளே வந்து ஆயுதங்கள் ஏந்தி ஒரு ரெபல்லியன் இருக்குதுன்னு சொன்னால் எமர்ஜென்சி கொண்டு வரதுக்கான பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி மாற்றிட்டோம். ஸோ அது மாற்றப்பட்டிருக்கு. ஸோ இதான் வந்து லீகல் பவர்ஸ் எப்படி வந்து அவங்க கொண்டு வர முடியுங்கிறது. அப்போ மூணாவது ஏன் முக்கியம்னு சொன்னால், நார்மல் சமயத்துலேயே அவங்க எமர்ஜென்சி கொண்டு வந்தது. சரி, அவங்க கொண்டு வரதுக்கான தேவை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நைன்டீன் செவன்ட்டி ஒனில் ஒரு லோக்சபா எலெக்ஷன் நடக்குது. அந்த லோக்சபா எலெக்ஷனில் இந்திரா காந்தி அவர்கள் எங்கே நிற்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரேபரேலி, அது வந்து உத்தரப்பிரதேசில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இப்போ கூட சோனியா காந்தி அவர்கள் அந்த தொகுதியில் நின்றுட்டு இருந்தாங்க லேட் ரீசெண்டாக. ஸோ அந்த தொகுதி வந்து அவங்களுடைய பேஸ்டியன்னு சொல்லி சொல்லலாம். அந்த குடும்பம் தான் ஆரம்பத்துலேருந்தே அந்த தொகுதியில் நின்றுட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த தொகுதியில் ராஜ் நாராயண் அப்படின்னு ஒரு சோஷியலிஸ்ட் பார்ட்டியோட ஒரு கேண்டிடேட் வந்து நிற்கிறாரு. அது ஒரு எலெக்ஷனில் தோற்று போயிடுறாரு. தோற்று போனதுக்கப்புறம் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. என்ன ஃபைல் பண்ணுறாருன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுக்கு அப்புறமா இந்த எலெக்ஷன் வந்து நேர்மையாக நடத்தப்படலை, சிட்டிங் பிரைம் மினிஸ்டருங்கிறனால அவங்க வந்து கவர்மெண்ட் மிஷினரியை மிஸ்யூஸ் பண்ணி தான் இந்த எலெக்ஷன் ஜெயிச்சாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் தொடர்றாரு. எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளுக்கு அகேன்ஸ்டாக கேஸ் நடத்துகிறாரு பாருங்க. ஸோ இப்போல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் எல்லா கவர்மெண்ட் அவங்க கிட்ட தான் இருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க கிட்ட தான், ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க கிட்ட தான். ஸோ பயங்கர எக்ஸ்ட்ரீம்லி பவர்ஃபுல்லான ஒரு கவர்மெண்ட் மேலே, பிரைம் மினிஸ்டர் மேலேயே கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அதிர்ஷ்டவசமாக அந்த ஜட்ஜ்மெண்ட், இது எந்த கோர்ட்டுன்னு கேட்டிங்கன்னா அலகாபாத் ஹைகோர்ட். நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், இது வந்து அகமதாபாத் ஹைகோர்ட், குஜராத் கிடையாது. யூபியில் இன்ஃபேக்ட் அப்போ குஜராத்துமே வந்து ஃபுல்லாகவே காங்கிரஸ் பேஸ்டியன் தான், எல்லாமே காங்கிரஸ் பேஸ்டியன் தான். ஸோ அப்போ வந்து உத்தரப்பிரதேசில் இருக்க அலகாபாத் ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. எப்போ வருதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூன் பன்னெண்டாம் தேதி. அப்போது இப்போ இருந்து எப்போது எமர்ஜென்சி வருதோ அதுக்கு பதிமூணு நாள் முன்னாடி, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அந்த ஜட்ஜ்மெண்ட் வருது. ஜக்மோகன் லால் சின்ஹா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு முதுகெலும்புள்ள ஒரு தைரியமான ரோல் மாடலான ஒரு ஜட்ஜுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு மொத்த கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக தீர்ப்பு கொடுக்குறதுனா சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? ஸோ அவர் என்ன தீர்ப்பு வழங்குறாருன்னு சொன்னால், ஆமாம், நான் நடத்தின கேஸ் பொறுத்த வரைக்கும் இந்திரா காந்தி அவர்கள் கவர்மெண்ட் மிஷினரியை தப்பாக பயன்படுத்தி தான் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் நடத்தியிருக்கிறாங்க, அதனால் அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஒரு ஆக்ட் இருக்குது, அந்த ஆக்ட் பேர் வந்து ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட். அந்த ஆக்டுக்கு அடியில் அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணப்படுறாங்க, அவங்க பிரைம் மினிஸ்டர் பதவியில் இருக்கக்கூடாது. அது மட்டும் கிடையாது, இன்னும் ஆறு வருஷத்துக்கு அவங்க வந்து ரெப்ரசன்டே பண்ணக்கூடாது, போட்டிகள் அரசு எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட். ஏன்னா எப்போவுமே பார்த்தோன்னு சொன்னால் ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு அகேன்ஸ்டாக ஒரு ரூலிங் கவர்மெண்ட், எல்லா இடத்துலையும் ரூல் பண்ணுற கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக ஒரு தீர்ப்பு வழங்குறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வருது. என்ன தீர்ப்பு வருதுன்னு சொன்னால், சரி அதெல்லாம் இருந்துட்டு போட்டும், ஆனால் நான் வந்து என்ன பண்ண போகிறது இல்லைன்னா அவங்கள பதவி விலகெல்லாம் சொல்ல போகிறது இல்லை, நான் ஸ்டே பண்ணுறேன், ஹைகோர்ட்டோட ஆர்டர் நான் ஸ்டே கொடுக்குறேன், அவங்க வந்து பிரைம் மினிஸ்டரே கன்டினியூ பண்ணட்டும், பார்லிமெண்ட்டும் அவங்க அட்டன் பண்ணட்டும்னு சொல்லிட்டு ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வருது. அதுக்கப்புறமா கொஞ்சம் மக்கள் மத்தியில், எதிர்கட்சிகள் மத்தியில், பர்டிகுலராக ஜெயபிரகாஷ் நாராயணன் சொல்கிறாங்க, ஜேபின்னு சொல்லப்படுற அவர் தலைமையில் நிறைய எதிர்குரல்கள் வந்து எழுப்பப்படுது. அத்வானி அவர்களாக இருக்கட்டும், வாஜ்பாய் அவர்களாக இருக்கட்டும், மற்ற தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி நீங்கள் வந்து இப்படி ஹைகோர்ட்டில் கொடுத்த தீர்ப்பு அது ப்ரூவ் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க, அப்போ ரிசைன் பண்ணிவிடுங்க, நீங்கள் ரிசைன் பண்ணுறதா வந்து நம்மளோட அந்த பதவிக்கு அழகு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு போராட்டம் கொண்டு வராங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறமா இந்த எதிர் வினைகள்லாம் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியுது, என்னதான் சுப்ரீம் கோர்ட்டில் அந்த மாதிரி ஒரு ஸ்டே ஆர்டர் வந்தாலுமே மக்கள் இது ஏற்றுக்க போகிறது இல்லை, இது இவங்க பெரிய பிரச்சனையாக கிளப்புறாங்கன்றதை சென்ஸ் பண்ண உடனே இருபத்தி ஐந்தாம் தேதி எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிடுறாங்க. ஸோ கற்பனை பண்ணி பாருங்கள், டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஜூன் வந்து எமர்ஜென்சி கொண்டு வராங்க. Next day twenty sixth June ஒரு மாற்றம் கொண்டு வராங்க, ப்ரீ சென்சார்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்தியாவில் இருக்கிற எந்த ப்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, எந்த ரேடியோவாக இருந்தாலும் சரி, எந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, அது வந்து ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னால் கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நீங்கள் அதை பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு முதல்ல ஒரு ரூல் கொண்டு வராங்க. ஏன்னா அங்கேருந்தானே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு போராட்டமோ இல்லாட்டி ஒரு ரெவல்யூஷனோ வெடிக்கணும்னு சொன்னால் மெசேஜ் பாஸ் ஆகணும் இல்லையா, அங்கேயே தடுத்துடலான்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு தடுக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட் டே அவங்க கொண்டு வரது வந்து media censorship. இது வந்து நம்மளை விட பொதுமக்களை விட அதிகமாக இதை ஞாபகம் வச்சிருக்க வேண்டியது, இல்லை திரும்ப இது நடந்துடக்கூடாதுன்னு பயப்பட வேண்டியது, இதை வந்து ஒரு லைம் லைட்டில் வச்சிருக்க வேண்டிய கடமை வந்து மீடியாவுக்கு. ஏன்னா அதிகமாக இதனால் பாதிக்கப்பட்டது வந்து மீடியா தான் டேரெக்டாக. அன்ஃபார்ச்சுனேட்லி இது மீடியா இப்போ தான் அது வந்து பேசுறதுக்கான கொஞ்சமாச்சும் ஒரு இது வந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அது ஃபஸ்ட்டு நடக்குது. செகண்ட் டே ரெண்டு முக்கியமான அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அதாவது டுவெண்ட்டி செவன்த் ஜூன் ரெண்டு முக்கியமான அமெண்ட்மெண்ட். டுவெண்ட்டி செவன்த் ஜூன் அன்னைக்கு article three fifty eight, article three fifty nine இது ரெண்டும் இன்வோக் பண்ணுறாங்க. அது மூலமாக ஒரு நாலு ஆர்டிக்கலை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, அமெண்ட் பண்ணுறாங்க. என்னென்னா fourteen, article fourteen, article nineteen, article twenty one, article twenty two. இதனால் என்ன விளைவுன்னு கேட்டிங்கன்னா, fundamental right, freedom of speech, நீங்கள் கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ணுறது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால், தவறான ஒரு தீர்ப்பு இல்லை தவறான ஒரு நடவடிக்கைனா நீங்கள் கோர்ட்டை அப்ரோச் பண்ணுற அந்த ஆப்ஷன் கட் ஆகுது. ஒரு மூவ்மெண்ட்டு, ஒரு அசம்பிள் ஆகிறதுக்கு இதுக்கு என்ன எல்லா ரைட்ஸுமே கேன்சல் பண்ணப்படுது. மேஜராக இருக்கிற இதுக்கு பண்ணப்படுறதுனால அவங்களுக்கு வர்ற பவர்னால மேஜராக இருக்கிற எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. யாரெல்லாம் சொன்னால் ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள்லேருந்து அத்வானி அவர்கள், வாஜ்பாய் அவர்கள், இந்த மாதிரி மேஜராக இருக்கிற எல்லா தலைவர்களையும் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா ரெண்டே நாள். முதல் நாள் வந்து ப்ரெஸ்ஸு, அடுத்த நாள் இந்த ஆர்டிக்கல் எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணுறது, ஸ்டேட் எல்லா ஸ்டேட்டுக்குமே வந்து டைரக்ஷன் கொடுத்து இதோடைய rights, freedom of speech, freedom of expression, freedom of movement, freedom of assembly, freedom to approach the courts, fundamental right, right to equality எல்லாத்தையும் கட் பண்ணுறாங்க. ரெண்டே நாள் ஆப்போஸ் தலைவர்களை அரெஸ்ட் பண்ணி போடுறாங்க. ஸோ சேஃப் ஆகிடுது.
இந்த அரெஸ்ட் அப்போ வந்து முக்கியமாக ஃபாலோ பண்ணப்பட்ட ஒரு ஆக்ட் என்னன்னு கேட்டோம்னா maintenance of internal security act, MISA அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆக்ட் தமிழகத்துக்கு கொஞ்சம் ரிலேட்டடான ஆக்ட் நான் என்னன்றது டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த மிசா ஆக்டில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் பேர் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த மிசா ஆக்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எந்த காரணமும் சொல்ல தேவையில்லை, என்ன ஒரு ப்ராசஸும் ஃபாலோ பண்ண தேவையில்லை, அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடலாம், டிடெயின் பண்ண முடியும். இதில் முப்பத்தாயிரம் பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றாங்க. இதில் தான் நான் சொன்ன இந்த ஆப்போசிஷன் லீடர்ஸ் எல்லாருமே இந்த மிசா ஆக்டில் தான் கைது செய்யப்படுறாங்க. நம்ம தமிழகத்தில் ஒரு ஒரு நெரேட்டிவ் இருக்குது. என்ன நெரேட்டிவ் இருக்குன்னா, இந்த மிசால தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டார். ஸோ ஸ்டாலின் அவர்கள் வந்து மிசா கைதி, அவர் வந்து நாட்டுக்காக போராடினார், கான்ஸ்டியூஷனுக்காக போராடினாருங்கிற மாதிரி ஒரு நெரேட்டிவ் இருக்குது. இதுக்கு அகெயின்ஸ்டாக என்ன ஒரு வாதம் வைக்கப்படுதுன்னு சொன்னால், அவர் மிசா காலகட்டத்தில் அரெஸ்ட் பண்ணாரே தவிர அவர் மிசா ஆக்டுக்கு இல்லை அவர் அரெஸ்ட் பண்ண கிடையாது, அந்தளவுக்கு ஒரு பெரிய ஆளே கிடையாது. அப்போ கலைஞர் அவர்கள் தான் வந்து சிஎம்மாக இருந்தார், இவர் வந்து அப்போ சின்ன பையன், அவருக்கு மே மேஜர் போஸ்ட்லாம் கிடையாது. அப்போ இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்க தேவையில்லை, அப்போ அதுக்கு ப்ரூஃப் இல்லை, டாக்குமெண்ட்ரி எங்கேயுமே அவர் மிசா கைதிங்கிறதுக்கான ப்ரூஃப் இல்லைன்னு ஒரு வாதம் வைக்கப்படுது. பட் நான் என்ன யோசிக்கிறேன்னு சொன்னால், அப்படியே வந்து அவர் மிசா சட்டத்துக்கு அடியில் அரெஸ்ட் பண்ணப்பட்டதாகவே எடுத்துக்கிட்டால் கூட, நீ யோசனை பண்ண பாருங்களேன், எந்த ஒரு பார்ட்டி அவரை வந்து எந்த காரணமுமே இல்லாமல் எந்த ஒரு நியாய தர்மமுமே ஃபாலோ பண்ணாமல் அரெஸ்ட் பண்ணிச்சோ அந்த பார்ட்டியை வந்து அலையன்ஸ் வச்சுக்கிறாங்களே, இது எப்படி சாத்தியமாக இருக்க முடியும்? இப்போ மற்ற அலையன்ஸ்லாம் இவங்க என்ன கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து அதுக்கு தப்பாக இருக்கீங்க, இதுக்கு தப்பாக இருக்கீங்க அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லியே இந்த அலையன்ஸ் சரியில்லை, அது தப்பு, நீங்கள் எல்லாம் யார் கூடயும் போகக்கூடாது, பிஜேபி வந்து ஒரு ஆன்டி தமிழ் கட்சிலாம் பேசிகிட்டு இருக்கவங்க தன்னை காரணம் இல்லாமல் ஒரு கொடுமையாக அரெஸ்ட் பண்ண ஒரு பார்ட்டி கூட எப்படி அலையன்ஸ் வச்சுருக்காருன்றதா வந்து அயனி. அதான் எனக்கு வந்து ஒரு மிசா கைதியாக இல்லையாங்கிறத தாண்டி இதுதான் முக்கியமான கேள்வியாக நான் பார்க்குறேன். ஸோ அது ஒன்று நடக்குது. அதுக்கப்புறமா வரிசையாக ஒரு ஒரு சட்டத்திட்டங்களாக மாற்றப்படுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபிலிம் சென்சார் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்படுது. அதுக்கப்புறமா ஃபாரின்லேருந்து டெலக்ஸ் வர்றது, அதாவது ஃபாரின் கரஸ்பாண்டன்ஸ் நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து இந்தியாவில் என்ன நடக்குன்னு பார்ப்பாங்களே, அதை ஃபுல்லாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வரிசையாக எல்லாத்துலேயுமே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் நடந்துகிட்டே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஃபெப்ரவரி மாதம் ஒரு முக்கியமான ஒரு சேஞ்சஸ் பண்ணுறாங்க இந்த எமர்ஜென்சி பீரியடில். என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலு முக்கியமான ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்க நியூஸ் ஏஜென்சி இருக்காங்க. அதாவது பிடிஐ, யுனைடெட் நியூஸு, அப்புறம் பாரத் சமாச்சார், ஹிந்துஸ்தான் சமாச்சார்லாம் இருக்குது. இது எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மெர்ஜ் பண்ணி, எனக்கு நாலு பேரெல்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருக்கிறது சிரமமாக இருக்குன்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல, ஒரே ஒரு நியூஸ் ஏஜென்சி தான் எல்லாத்தையும் கலைச்சிட்டு இல்லை மெர்ஜ் பண்ணிவிட்டு சமாச்சார் அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. அதுவும் வந்து ஒரு major alteration in Indian media. இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா அப்படின்னு எல்லா ப்ரெஸ்ஸையும் ரெகுலேட் பண்ணுற ஒரு பாடி இருக்குது. அந்த பாடியே தேவையில்லை, நானே எல்லாத்தையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறேன், அப்போ அதுக்கு தனியாக அதுக்கு பாடின்னு சொல்லிட்டு அதை அபாலிஷ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி மீடியா சப்ரஷன், எதிர்கட்சிகள் தலைவர்கள் அரெஸ்ட், இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற சமயத்தில் முக்கியமான கான்ஸ்டிடியூஷன்லேயே ரெண்டு மூணு அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க. Amendment thirty eight, amendment thirty nine, amendment forty two இதெல்லாம் சொல்கிறாங்க. இதில் என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கோர்ட்ஸ் வந்து பிரசிடென்ட்டு எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணுறாரு இல்லையா? இப்போ இந்த எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணுறதே வந்து பிரசிடென்ட் தான், இவங்க காங்கிரஸ் ரூல் நடந்துட்டு இருக்கும்போது அந்த டெசிஷனையே வந்து கோர்ட்டால் கொஸ்டின் பண்ண முடியாதுன்னு சொல்லி அமெண்ட் பண்ணாங்க, அமெண்ட்மெண்ட் தேர்ட்டி எயிட். அப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா, நான் சட்டப்பூர்வமாகவே இந்த எமர்ஜென்சியை வேலிடிட்டி பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா உலக நாடுகள் கேள்வி கேட்டிருக்குமா இருக்கட்டும், இல்லை நாளைக்கு பின் ஏதாச்சும் பிரச்சனையாகி திரும்ப வரும்போது கூட அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் வேணுங்கிறனால அந்த article thirty amendment thirty eight மூலமாக அதை ஃபஸ்ட்டு மாற்றிடுறாங்க. தேர்ட்டி நைனில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ப்ரைம் மினிஸ்டர் எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் பிரசிடென்ட் எலெக்ஷன்லாம் வந்து ஜுடிஷியல் ஸ்க்ரூட்டினிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது ஒரு ரிமூவ் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் ஃபண்டமெண்டலாக கான்ஸ்டியூஷனில் உள்ள ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ டிக்ளேர் பண்ணுறாருன்னு சொன்னால் அது கோர்ட் வந்து செக் பண்ணும் கரெக்டாக இல்லையா. இப்போ நாளைக்கே வந்து ஏதாவது ஒரு கடவுள் புண்ணியத்தில் அது மாதிரி நடக்கக்கூடாது. பட் சப்போஸ் வார்னாலேயோ இல்லை எக்ஸ்டர்னல் அக்ரெஷன்னாலேயோ இல்லாட்டி இன்டர்னல் ஆர்ம்டு ரெபல்லியனாலேயோ எமர்ஜென்சி கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தேவை மூலமாக அவங்க இன்வோக் பண்ணுற அந்த எமர்ஜென்சி கரெக்டாக தப்பான்னு யார் முடிவு பண்ணுறது? அப்போது இந்த எமர்ஜென்சிக்கும் ஃபியூச்சரில் வரப்போகிற எமர்ஜென்சிக்கு என்ன வித்தியாசம்ன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதை யார் செக் பண்ணுவா? ஜுடிஷியரிக்கு அந்த பவர் இருக்குது. அந்த ஜுடிஷியரி பவரை ரிமூவ் பண்ணிட்டா அப்போ கான்ஸ்டியூஷனோட செக் அண்ட் பேலன்ஸை நீங்கள் கழிக்கிற மாதிரி தானே. ஸோ அது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபண்டமெண்டல் ரைட்டு இப்போ இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா? அதாவது நான் வந்து ஃபோர்டீன் ஆர்டிகல் ஃபோர்டீன் நைன்டீன் அதெல்லாம் நான் வந்து என்ன பண்ணுறேன், நான் பாட்டுக்கு சஸ்பெண்ட் பண்ணுறேன், ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணுறேன். அப்போ அதுக்கு வந்து கான்ஸ்டியூஷன் எனக்கு பவர் வேணும்ல. அப்போ அதுக்கு உண்டானது என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அமெண்ட்மெண்ட்டையும் பண்ணிடுறாங்க. ஸோ பண்ணி நான் வந்து எல்லாமே நான் பண்ணிட்டேன். அதை நான் எப்படி தான் பண்ணுறேன்னு சொன்னால் ரிவர்ஸில் போய் நான் கான்ஸ்டியூஷனோட அடிப்படையில் தான் பண்ணுறேன். ஏன்னா நான் கான்ஸ்டியூஷன் அமெண்ட் பண்ணிட்டேன். அப்போ பத்து தப்பாக சேர்த்து என்ன பண்ணா ஒரே தப்பாக நான் கான்ஸ்டியூஷன் அமெண்ட் பண்ணது மட்டும் வேணால் தப்பா இல்லையான்னு யோசனை பண்ணிக்கோங்க, மற்றதெல்லாம் நான் கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் தான் பண்ணிட்டேங்கிற மாதிரியான ஒரு ஒரு இதெல்லாம் பேப்பர் ஒர்க்கு, ஒரு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு ஒரு புக்கிஷ் கேமுன்னு சொல்லி சொல்லலாம். ஃபிசிக்கலாக நம்மளுக்கு தெரியாது. ஆனால் வந்து இந்த சட்டத்தின் ஓட்டைகள், அதான் கரெக்டான வார்த்தை, சட்டத்தில் ஓட்டைகளை பயன்படுத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஓட்டையிலேருந்து அவங்க தப்பிச்சிட்டாங்களா இல்லையானா அஃப்கோர்ஸ் தப்பிக்கல, முடிஞ்சது. அதுக்கப்புறமா ரிவர்ஸ் ஆச்சுங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த எமர்ஜென்சி நடந்தது, இந்த ஷா கமிஷன் ரிப்போர்ட் இதெல்லாம் படிக்கும்போது ஒன் ஆஃப் the most க்ரூயலான ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் நிறைய நடந்திருக்கு, எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, மீடியா கண்ட்ரோல்லாம் இருக்கட்டும். ஒரு ஃபோர்ஸ்டு ஸ்டெரிலைசேஷன் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பர்டிகுலர்லி இந்த ரெண்டு வருஷத்தில் மட்டும் எவ்வளோ பேருக்கு ஃபோர்ஸ்டு ஸ்டெரிலைசேஷன், அதாவது ரெண்டு குழந்தைக்கு மேலே மூணு குழந்தைக்கு மேலே இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஃபோர்ஸாக ஸ்டெரிலைசேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ பேருக்கு பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு ஃபோர்ஸ்டு ஸ்டெரிலைசேஷன் இந்த எமர்ஜென்சி பீரியடில் பண்ணியிருக்காங்க. ஒரு கோடி பேர். எமர்ஜென்சி ஆரம்பித்த முதல் வருஷம் இருபது லட்சம் பேர், ரெண்டாவது வருஷம் ஃபுல் ஃபோர்ஸாக எண்பது லட்சம் பேருக்கு வந்து ஃபோர்ஸ் ஸ்டெரிலைசேஷன். இப்போ நம்ம பாப்புலேஷன் நூற்றி பத்து கோடினாலே இது ஒரு பர்சன்ட் வருது, நூறு கோடிக்கு மேலேனா ஒன் பர்சன்ட் வருது. அப்போது நைன்டீன் செவன்ட்டீஸில் வந்து இன்னும் அதிகமான percentage of the population sterilise பண்ணுறதுங்கிறது வந்து அது என்ன, அதுக்கு பின்னாடி என்ன லாஜிக்கு, மேபி சைனா பார்த்து பண்ணாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. பட்டு அதில் வந்து நிறையா முறைகேடுகள் நடந்திருக்கு. அது வந்து ஷா கமிஷன் ரிப்போர்ட் அதுக்கப்புறமா நான் வரும். இது வந்து நான் நட நான் சொல்கிறது என்னென்னா அந்த குரோனாலஜிக்கலாக வரேன், என்ன நடந்துச்சுன்றதை வரேன். அப்புறமா இந்த எமர்ஜென்சியே கேன்சல் ஆக போகுது. அதுக்கப்புறமா புது கவர்மெண்ட் வருது, அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, இவங்க பண்ணதெல்லாம் திருத்துனாங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்வெஸ்டிகேஷன் வச்சாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு அதுக்கு அடுத்து சொல்கிறேன் குரோனாலஜிக்கலாக. ஆனால் எமர்ஜென்சி நடத்தில் என்ன பண்ணான்னா ஒரு கோடி பேர் போஸ்ட் ஸ்டெரிலைசேஷன். இது வந்து எல்லாருமே ஒரு ஷாக்கு கொடுக்கக்கூடிய, ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய, ரொம்ப ஒரு ஒரு டார்க் மொமெண்ட்டாக பார்க்குற ஒரு விஷயம் வந்து ஒரு கோடி பேர் ஸ்டெரிலைசேஷன். அதுக்கப்புறமா ரெண்டு வருஷம் ஏகப்பட்ட போராட்டங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள், ஆர்எஸ்எஸ் வந்து மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்குது. ஸோ எல்லா தலைவர்கள் சேர்ந்து கஷ்டப்பட்டு தலைமறைவாக இருந்து சண்டை போட்டு போராட்டம் பண்ணி கையில் எழுதுகிற பத்திரிகைகள் வந்து பிரசுரம் பண்ணி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி வேறு வழி இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி ஜென்ரல் எலெக்ஷன் திரும்ப நடக்குது, லோக்சபா எலெக்ஷன். ஸோ அதை பற்றி கூட இன்றைக்கி வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு ஜூன் மோடிஜி அவர்கள் வந்து ஒரு புத்தகம் ரிலீஸ் பண்ணுறாரு. அதாவது எமர்ஜென்சி டைரிஸ்ன்னு சொல்லிட்டு அவரோட அனுபவங்கள். அவர் எமர்ஜென்சி பீரியடில் ஒரு பிரச்சாரக்காக இருந்தார், அவர் தலைமறைவாக இருந்தார், அவர் என்னெல்லாம் கஷ்டப்பட்டார், வேறு என்னெல்லாம் அவர் கற்றுக்கிட்டார், என்னெல்லாம் அவருக்கு லெசன் இருந்துச்சுங்கிறத ஃபுல்லாக நான் எழுதியிருக்கேன்னு சொல்லி இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சாயந்தரம் அமித்ஷா அவர்கள் அந்த புக்கை ரிலீஸ் பண்ண போகிறார். அதையும் நம்ம படித்து பார்த்து அதை ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஏன்னா அவர் ப பர்சனலாக அவர் எழுதுறதுங்கிறது கொஞ்சம் ஒரு ஸ்பெஷல் இல்லையா. ஸோ அப்படி எல்லோரும் கஷ்டப்பட்டு பதினாறாம் தேதி எலெக்ஷன் நடக்குது. இருபதாம் தேதி வரைக்கும் நாலு நாள் எலெக்ஷன் நடக்குது ஆல் ஓவர் இந்தியா. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்றாம் தேதி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க, இந்திரா காந்தி தலைமையில் உள்ள காங்கிரஸ் தோற்கடிக்கப்படுது, ஜனதா பார்ட்டி வந்து ஜெயிக்குது. இருபத்தி நாலு மார்ச் ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்து அரசாங்கம் மாறிடுது. அது மாறினோடனே என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, முதல்ல இவங்க பண்ண தப்பெல்லாம் ஃபஸ்ட்டு திருத்துவோம்னு சொல்லி ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் மூலமாக எமர்ஜென்சி கொண்டு வந்ததே தப்பு. அதே அது அந்த ஸ்பேஸ் இருந்ததுனால தானே நீங்கள் கொண்டு வரவே முடிஞ்சுது. அதை ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அதை கரெக்ட் பண்ணிவிட்டு ஆர்ம்ட் ரெபல்லியன் சொன்னாங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது போக என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஜுடிஷியரிக்கு வந்து ஸ்க்ரூட்னி பண்ணுற பவர்ஸ் இல்லையேன்னு ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணி அந்த அமெண்ட்மெண்ட்டை ரிவர்ஸ் பண்ணுறது. ஸோ இவங்க என்னெல்லாம் அமெண்ட்மெண்ட் பண்ணி தான் அதெல்லாம் ரிவர்ஸ் பண்ணுறது மெயின் வேலை, அதை ஃபுல்லாக ரிவர்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஷா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி former supreme court chief justice அவர் தலைமையில் ஒரு கமிஷன் ஏற்பாடு பண்ணுறாங்க. அவர் என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த ரெண்டு வருஷம் என்னெல்லாம் தவறு நடந்ததுன்னு போல நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னெல்லாம் பண்ணாங்கன்னா என்ன பண்ணாங்கன்னே தெரியாது இல்லையா. ஸோ என்ன பண்ணாங்கன்னு நீங்கள் ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் ரெண்டு வருஷம் இன்வெஸ்டிகேட் பண்ணார். Nineteen seventy eight nineteen seventy nine எல்லார்கிட்டையும் வந்து டெஸ்டிமோனியல்ஸ் வாங்குறாரு, டைரக்ட் இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணுறாரு, அஃபிஷியல் கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் எடுக்கிறாரு, எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேட் பண்ணி ரெண்டு வருஷத்தில் மூணு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணுறாரு. ஃபைனல் ரிப்போர்ட் மிகப்பெரிய ரிப்போர்ட்டு. அதில் இருக்க கண்டுபிடிப்புகள்லாம் நமக்கு ரொம்ப ஷாக்கிங்கான கண்டுபிடிப்புகள். அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். அதில் என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு ஃபஸ்ட்டு தெரியணும். ஏன்னா நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறதுங்கிறது அவங்களோட ஃபண்டமெண்டல் ரைட்டை நீங்கள் இது பண்ணுறதெல்லாம் தானே. எவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரி, ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா அவ்வளோ ஜெயிலில் அவ்வளோ கெப்பாசிட்டி இருந்ததா போல நம்ம நாட்டில்னு கேட்டால், ஆயிரத்தி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் தான் வந்து அப்போது நம்ம நாட்டோடைய ஜெயில் கெப்பாசிட்டியே ஆகும்.
ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரெண்டரை லட்சம் பேர் அரெஸ்ட் பண்ண ரெண்டே கால் லட்சம் பேர் அரெஸ்ட் பண்ணதே ஒரு மிகப்பெரிய கொடுமை. அதில் நாற்பதாயிரம் பேர் இடமே இல்லாமல் நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அது இன்னும் கொடுமை. இது முதல் கண்டுபிடிப்பு இந்த ஜா ஷா கமிஷனோட ரிப்போர்ட்டில். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்டெரிலைசேஷன் டிரைவ்னு ஒன்று பண்ணாங்களா, ஃபோர்ஸ் ஸ்டெரிலைனா கூட ஒரு கோடி பேர் ஃபோர்ஸ் ஸ்டெரிலைஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு, அந்த ஒரு கோடி பேர் ஃபோர்ஸ் ஸ்டெரிலைசேஷனில் கல்யாணம் ஆகாதவங்களும் இருந்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் கிட்ட அவங்க கொடுத்த டைரக்ஷன்ஸில் இந்த ஸ்டெரிலைசேஷன் பண்ணால் தான் அவனுக்கு ரேஷன் கிடைக்கும்னு சொல்லி சொல்லு, ஸ்டெரிலைசேஷன் பண்ணால் தான் அவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், என்ரோல்மெண்ட்டில் அப்போ தான் கிடைக்கும், அது இருந்தால் தான் வந்து எல்லாமே அதோட லிங்க் பண்ணியிருக்காங்க. அவங்க ஸ்டெரிலைசேஷனோட லிங்க் பண்ணி எல்லா நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் மூலமாக டிக்ளரேஷன் கொடுத்து அதுதான் ஃபோர்ஸ்டு. ஸோ அது மூலமாக ஃபோர்ஸ் பண்ணதில் இவங்க மிஸ்மேனேஜ்மெண்ட்டில் தவறுதலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏகப்பட்ட அன்மேரிடு பீப்புளுக்கு வந்து ஸ்டெரிலைசேஷன் பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோங்கிற ரிப்போர்ட், எவ்வளோன்ற நம்பர் கரெக்டாக தெரியல. ஆனால் கம்ப்ளைண்ட்ஸ் மட்டும் அன்மேரிடு நீங்கள் ஃபோர்ஸ்டு ஸ்டெரிலைசேஷன் பண்ணிட்டீங்கன்னு கம்ப்ளைண்ட் மட்டுமே இன்வெஸ்டிகேஷன் டயத்தில் ஐநூற்றி நாற்பத்தெட்டு கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ ஐநூற்றி நாற்பத்தி எட்டு அன்மேரிடு பீப்புளுக்கு ஃபோர்ஸ் ஸ்டெரிலைசேஷன் நடந்திருக்கு. இதனால் என்ன சாதிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இது ஒரு டைப் ஆஃப் பனிஷ்மெண்ட்டு கருதி பண்ணாங்களான்னு தெரியல. அது போக இப்படி ஃபோர்ஸ்டு பண்ணும்போது ஒரு கோடி பேர் ரெண்டு வருஷத்தில் பண்ணுறதுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? அது பண்ணுறதுல ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இது கொலை தான் சொல்லணும் இல்லையா? அவங்க ஃபோர்ஸ்டு, அவங்க விருப்பம் இல்லாமல் பண்ணுறாங்க, உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அவ்வளோ பண்ணிருக்கக்கூடாது. ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க இந்த டிரைவ் மூலமாக. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எவ்வளோ பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் government employees, public sector and government எம்ப்ளாயிஸை ஃபோர்ஸ்டாக retire பண்ண வச்சிருக்காங்க. ப்ரீமெச்சூர் அவங்க ரிட்டையர்மெண்ட் ஏஜே வந்திருக்காது, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டும் இருக்காது. இவங்க ஃபோர்ஸ் பண்ணி அவங்க வேலையை விட்டு துரத்துறது இது வந்து நம்மளுடைய சட்டத்துக்கு புறம்பா இல்லையா? இதெல்லாம் அந்த இன்வெஸ்டிகேஷனில் வந்த கண்டுபிடிப்புகள். ஸோ அது பண்ணியிருக்காங்க. அது போக media censorship இல் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசாங்கமே மீடியாவை வந்து என்ன பண்ணுதுன்னா மூணு வயசாக கேட்டகரிஸ் பண்ணுது. ஃப்ரெண்ட்லி, நியூட்ரல், நம்ம அகெயின்ஸ்டாக இருக்கிறவங்க, நான் பயஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கேட்டகரைஸ் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல சென்சார்ஷிப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைண்டிங். இந்த ப்ரெஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் பொறுத்த வரைக்கும் வேறு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மேஜர் நியூஸ் பேப்பர் ஃபேர்ம்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அவங்களுக்குலாம் கரண்ட்டை கட் பண்ணி விட்ருக்காங்க ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாம் நிறையா. ஏன்னா அப்போது வந்து நியூஸ் பேப்பர்ஸ் தான் வந்து மெயின் சோர்ஸ் ஆஃப் நியூஸாக இருந்திருக்கு. ஸோ அவங்க பவர் கட் பண்ணது வந்து இவங்க ரெக்கார்டிக்கலாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க ஷா கமிஷனில். இது எல்லாத்தையும் விட முக்கியமானது, அதாவது ஸ்டெரிலைசேஷனில் உள்ள கொலைகளாக இருக்கட்டும், இல்லாட்டி அன்மேரிடுக்கு பண்ண ஸ்டெரிலைசேஷனாக இருக்கட்டும், இல்லாட்டி அமெண்ட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், மீடியா சப்ரஷனாக இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி இன்னொன்று என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, ஜுடிஷியரியில் அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் வருது இல்லையா, அந்த பீரியடில் வந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ், அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸையும் எடிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ என்ன என்ன பண்ண முடியுமோ அவங்களோட பவரை கட் பண்ணுறது, இருக்கிற பவருக்குள்ளே அவங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எடிட் பண்ணுறது, அதை சென்சார் பண்ணுறது, அதை வெளியே சொல்லாமல் இருக்கிறது, எல்லாமே நடந்திருக்குன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டில் வந்து வந்திருக்குது. இது வந்து மக்களுக்கு தெரியணும் இல்லையா, என்னெல்லாம் பண்ண முடியும், என்ன நடந்திருக்கலாம், என்னெல்லாம் நம்ம மறக்கக்கூடாதுல்ல. History repeats itself for those who forgets ஹிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ நம்ம வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். It is not a simple thing. நம்ம நினைக்கிற மாதிரி இப்போ எல்லாம் நல்லா இருக்குதுங்கிறதுனால வந்து அந்த ரிஸ்க் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது இல்லையா? ஸோ தெரியணும். இதெல்லாம் தான் வந்து ஷா கமிஷனில் உள்ள ரிப்போர்ட்டோட ஃபைண்டிங்ஸ். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு துரதிருஷ்டவசமான என்ன கேட்டிங்கன்னா, இந்த எமர்ஜென்சியை பற்றி ஒரு பெரிய ஒரு அவேர்னஸ் இல்லை. அப்படியே இருந்தாலும் அதோட இது வந்து பிரதிபலிக்கப்படலை. ஏன்னா எமர்ஜென்சியில் ஒருத்தருடைய ஆட்சி கவுக்கப்பட்டதுன்னா அது டிஎம்கே ஆட்சி. அரெஸ்ட் பண்ணப்பட்டதுன்னு இவங்களே சொல்லிக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற டிஎம்கே சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. பட் அவங்க ரெண்டு பேரும் அலையன்ஸில் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஜனநாயகத்தோட பாதுகாவலராக இருக்கிறாங்க. இதுக்கு அகெயின்ஸ்டாக போராடி எமர்ஜென்சியை கட் பண்ணி திரும்ப வந்து ஜனநாயகத்தை கொண்டு வந்த பிஜேபி சார்புடைய கட்சிகள், பிஜேபியோட பேரண்ட் ஆர்கனைசேஷன் இல்லாட்டி அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு ஆர்கனைசேஷனான ஜனதா பார்ட்டி, இதை வந்து டெமோக்ரஸிக்கு அகெயின்ஸ்ட்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி இவ்வளோ பெரிய பூசணிக்காய் வந்து சோத்தில் மறைக்க முடியுது, எப்படி அதுக்கு மக்களும் வந்து பலிகடா ஆறாங்கிறது வந்து ரொம்ப ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். பட் நம்ம என்ன பண்ணோம், நம்மளால் முடிஞ்சது எவ்வளோ டீட்டெயில்டாக எவ்வளோ அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுவோம் க்ரியேட் பண்ணுவோம். அதுதான் பாசிட்டிவ் பாலிடிக்ஸோட நோக்கமும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவோட ஒப்பீனியன் என்ன இருக்குது, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ புது சேனல், பழைய சேனலை வந்து சஸ்பெண்ட் ஆகி நான் புது சேனல் ஆரம்பிச்சுக்கோங்க. அதனால் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.